மானசா, வேற வழி இல்ல, ஓட வேண்டியதுதான்.
என்ன சொல்றீங்க சிவா? அர்த்தம் புரிஞ்சுதான் பேசுறீங்களா?
அர்த்தம் அனர்த்தம் எல்லாம் மொத்தமா புரிஞ்சுட்டு தான் பேசுறேன். ஓடுறதை தவிர வேற வழியே இல்ல.
இது என்ன ஒலிம்பிக் ஓட்ட பந்தயமா ஓடலாங்கிறதுக்கு? இது வாழ்க்கை சிவா, வாழ்க்கை பந்தயம்.
பாத்தியா, எப்ப நீ வாழ்க்கைய பந்தயத்துக்கு ஒப்பிட்டையோ அப்போ அதே விதிமுறைகள் தானே. வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா ஓடுறதை தவிர வேற வழி இல்ல. உன் வீட்லயும் என் வீட்லயும் நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிக்கலன்னா ஓட வேண்டியது தானே.
ரொம்ப அழகு. ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சிருக்கிறவன் கூட தான் ஓடுறான், அதுவும் வாழ்க்கைய ஜெயிக்கத்தானா?
<laughs> அது தோல்வி ஓட்டம், ஜெயில இருந்து தப்பிக்கிற ஓட்டம்.
இல்ல சிவா, ஓடுறனால பிரச்சனைகளை விட்டு விலகிட முடியாது. அதை விட எதிர்த்து நின்னு சமாளிப்போம், எனக்கு நம்பிக்கை இருக்கு.
இங்க பாரு மானசா, சினிமாவிலையும் கதைகள்லயும் தான் பெத்தவங்க லாஸ்ட் சீன்ல மனசு மாறிடுவாங்க. இது அப்படி இல்ல, இது வாழ்க்கை, இது யதார்த்தம். இந்த யதார்த்தங்கள்ல அற்புதங்கள் இருக்காது, ஆயாசங்கள் தான் இருக்கும்.
சிவா, உணர்ச்சி வேகத்துல ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடி வந்துடலாம். ஆனா நம்ம ரெண்டு பேருக்குமே வேலை இல்ல. சினிமாவுல வர்ற மாதிரி நம்ம ஒரு பணக்காரரு தத்து எடுத்துக்க மாட்டாரு. காலையில காஃபியில இருந்து ராத்திரி சாப்பாடு வரைக்கும் தந்து தன்னோட பங்களால நமக்கு அடைக்கலம் தர மாட்டாரு. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி இது யதார்த்தம், நிஜம், நிழல் இல்ல சிவா.
அம்மாடி, முன்னாடி போனா கடிக்கிற, பின்னால போனா உதைக்கிற.
சுருக்கமா கழுதன்னு சொல்லுங்க. இந்த கழுத கெட்டா
குட்டிச்சவரு தான் அது, நானே தான்.
இந்த மாசத்தோட சீட்டு முடியறது. 20,000 ரூபாய். கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்ச பணம், யாருக்கும் தெரியாம நான் சேர்த்து வச்ச பணம். இந்த மாசமும் சீட்டு கட்டியாச்சுன்னா அடுத்த மாசம் சொலையா 20,000 ரூபாய். இவர் எத்தனை சந்தோஷப்படுவாரு. குடும்ப செலவுக்கு கொடுத்த பணத்துல இருந்து சேர்த்து வச்சிருக்கேன். பாவம் மானசா ஏதாவது பணம் கேட்டா கூட தரமாட்டேன்னு சொல்லிட்டு சேர்த்து வச்சிருக்கேன். மூத்தவன் ராஜா ஒருத்தனோட சம்பாத்தியத்துலதான் ஏதோ இந்த குடும்பம் நடக்கிறது. மருமக பானுமதி ரொம்ப நல்ல பொண்ணு, இல்லைன்னா அவனோட சம்பளத்தை என்கிட்ட கொடுக்க சம்மதிப்பாளா? யார் இது? யாரு? அடடா, நீங்களா? ஏங்க இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரமே வீட்டுக்கு வந்துட்டீங்க? என்னங்க, என்னாச்சு?
என்னமோ தெரியல பாக்கியம், திடீர்னு தலை தலை சுத்துறாப்புல இருந்துச்சு.
ஐயோ, என்னங்க?
லேசா நெஞ்சு வலி வேற, அதான் லீவு போட்டா.
ஐயோ, என்னங்க என்னாச்சு உங்களுக்கு?
ஏங்க இப்படி முகமெல்லாம் வேத்து போயிருக்கு? அம்மா பானு, மானசா, யார் வீட்டுல? ஐயோ, என்ன இப்படி கீழே பாருங்க. பானு, அம்மா அப்பா வந்து பாரு சீக்கிரம்.
ரேணு, அப்ப நான் வரேன்.
சரி பானு.
என்ன ஒரு நிமிஷம் பாக்கலனா அந்த மாமியார் கிளம் கத்தி ஊரையே கூப்பிட்டுரும்.
சரி சரி, அப்படின்னா நீ சீக்கிரமா போ.
என் புருஷன் ஒரு ஏமாளி. சம்பள பணத்தை எல்லாம் அவங்க அம்மா கையில கொடுத்துட்டு அன்னன்னைக்கு பஸ் செலவுக்கு காசு கேட்டுட்டு நிக்கிற பச்சை குழந்தை. எல்லாம் என் தலை எழுத்து.
பானு, உனக்கு சாமர்த்தியம் போதாது. உன் புருஷனை முந்தானிக்குள்ள முடிஞ்சுக்கிற திறமை உனக்கு இல்ல.
என்ன பண்றது, நான் போட்டுக்கிறது சுடிதாரு, முந்தானைக்கு எங்க போவேன்?
ஜோக் வேறையா? இத பாரு, இப்படியே போனா கடைசியில உன் நாத்தனார் மானசாவோட கல்யாண செலவு உங்க தலையில தான் விழ போகுது.
கிழவி எத்தனை சாமர்த்தியசாலி தெரியுமா ரேணு? தன்னோட புருஷ சம்பளத்தை எல்லாம் திருட்டுத்தனமா சீட்டு கட்டி சேமிக்கிறா. வீட்டு செலவுக்குன்னு ஏதோ கொஞ்சம் தான் தர்றா. முழுக்க முழுக்க எல்லாம் என் புருஷனோட சம்பாத்தியம் தான்.
சீட்டு கட்டுறாங்களா? ஆமா, எந்த கம்பெனில?
எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க ரேணு. அன்னைக்கு ஒரு நாள் நான் தற்செயலா அந்த ரசீதை பாத்துட்டேன். அத்தை, இது என்ன ரசீதுன்னு தெரியாத மாதிரி கேட்டேன்.
ஆஹா,
கிழவி திணறிட்டா. என்னென்னவோ பெணாச்சினா. சரின்னு அதை அப்போதைக்கு விட்டுட்டேன்.
எந்த கம்பெனில சீட்டு கட்டுறாங்கன்னு தெரியுமா? ஏன்னா இப்போல்லாம் வர வர ஃபைனான்ஸ் கம்பெனிலாம் திவால் ஆயிட்டு வருது. என் வீட்டுக்காரர் கூட ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனில மேனேஜரா தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரை இருந்தாரு. அப்புறமா சரியா சம்பளம் தரல. மெல்ல மெல்ல விசாரிச்சு பார்த்தா டெபாசிட்டர்களுக்கு வட்டி தரல, டெபாசிட்ட திருப்பி கேட்டவங்களுக்கு பணமும் தர முடியல. கொடுத்த செக் எல்லாம் பவுன்ஸ் ஆகி திரும்பி வந்துருச்சு. போதும்டா சாமின்னு என் வீட்டுக்காரர் ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டாரே. நாளைக்கு டெபாசிட் போட்டவங்க எல்லாம் அடிக்க வந்தாங்கன்னா யார் அடி வாங்குறது?
ஆமா, உன்னோட வீட்டுக்காரர் வேலை பார்த்த கம்பெனி பேர் என்னன்னு சொன்ன ரேணு?
கணேசா ஃபைனான்ஸ்.
ஐயோ,
ஏன் என்னாச்சு பானு?
இதே கணேசா பைனான்ஸ்ல தான் ஏன் மாமியாரும் பணம் போட்டிருக்காங்க. ரசீதை பார்த்தனே.
சீக்கிரமா டெபாசிட்ட திருப்பி வாங்கிட சொல்லு. ஏன்னா என்னைக்கு எம்டி ஊரை விட்டு ஓட போறானோ தெரியாது.
கடவுளே, எத்தனை போட்டிருக்காங்களோ தெரியலையே, குடும்பம் போயிருமே.
ஆமா அண்ணி, குடிதான் முழுகி போயிடுச்சு.
மானசா, நீயா? நீ எப்படிங்க?
அப்பா மயங்கி கீழே விழுந்துட்டாரு. குடிதான் முழுகி போயிடும் போல இருக்கு. அத சொல்லதான் உங்களை தேடி வந்த. எத்தனை நாளைக்குமா இப்படி அழுவ? நீ அழுறனால செத்து போன அப்பா திரும்பவா வந்துட போறாரு?
மானசா, அத்தை அழறது இறந்த அப்பாவுக்கு மட்டும் இல்ல, யாருக்கும் தெரியாம பணத்தை போட்டு வச்சிருந்த பைனான்ஸ் கம்பெனி மூழ்கிடுச்சுல்ல. ஒன்னா ரெண்டா 20,000 ரூபாய். அதுக்கும் சேர்த்து தான் அழறாங்க தெரியுமா?
அண்ணி, அம்மாவை எத்தனை தடவை தான் இப்படி குத்தி குத்தி காட்டுவீங்க? அம்மா ஒத்தருக்கும் தெரியாம ஃபைனான்ஸ் கம்பெனில பணம் போட்டு வந்தது யாருக்காக? இந்த குடும்பத்துக்காக தானே. அந்த படுபாவி ஃபைனான்ஸ் கம்பெனிக்காரன் இப்படி கஸ்டமர்ஸோட கண்ணீரை காணிக்கையா கேப்பான்னு யாருக்கு தெரியும் அண்ணி?
ஆமா போ, அசலுக்கும் வட்டிக்கும் வழி இல்லைன்னா கண்ணீரையாவது காணிக்க தரட்டும். பெரிய ரகசியமாக்கும் சீட்டு கட்டுற ரகசியம். என்கிட்ட கேட்டிருந்தா நான் சொல்லியிருக்க மாட்டேன். பூட்டி பூட்டி வச்சாங்க, அதுதான் இப்படி பொத்துக்குச்சு. ஏதோ படிக்கு பாதின்னு செலவு பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ அதுவும் போச்சு.
அண்ணி, எப்ப பார்த்தாலும் பணம் பணம் பணம். இதை தவிர உங்க அகராதியில வேற வார்த்தையே கிடையாதா? அன்பு, பாசம், பரிவு, மனிதாபிமானம்.
என்ன அன்பு, பாசம், பரிவு, மனிதாபிமானம்? உங்க அப்பா ஹார்ட் அட்டாக்ல மயங்கி கீழே விழுந்தப்ப டாக்ஸில கூட்டிட்டு போனாங்களே, அந்த டாக்ஸிக்காரன் வாடகைக்கு பதிலா பாசத்தியா வாங்கிட்டான். ஆஸ்பத்திரியில ஐசியூல அட்மிட் பண்ணப்போ டாக்டர் பணத்துக்கு பதிலா பாசத்தியா ஃபீஸா வாங்கிட்டாரு. ஒரு முறை லிஸ்ட் மருந்து எழுதி தந்தாரே, மருந்து கடைக்காரன் மனிதாபிமானத்தோட பணம் வாங்காமலா மருந்து கொடுத்தான். பணம் பணம் தான் இந்த உலகத்துல பெருசு, தெரிஞ்சுக்கோ.
கவலைப்படாதீங்க அண்ணி, நான் 2-3 இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணிருக்கேன். கண்டிப்பா எனக்கு வேலை கிடைச்சிடும். இனிமே இந்த வீட்டு செலவுல நானும் பங்கு எடுத்துக்கிறேன். அப்பாவோட ஆபீஸ் பணத்தை வாங்குறதுக்கு நீங்க ஒரு பைசா கூட செலவழிக்க வேண்டாம், நானே பாத்துக்கிறேன்.
சொல்லுவியே, முதல்ல நீ வேலைக்கு போ. அதுக்கு எத்தனை ரூபா சம்திங் தரணுமோ, எத்தனை மாசம் சம்பளத்தை லஞ்சமா தரணுமோ.
வெரி சாரி மானசா, இந்த சில நாட்கள்ல உங்க வீட்டுல நடந்த குழப்பங்களை கேட்கிறப்போ ரொம்ப வருத்தமா இருக்கு. ஓகே, நடந்தது நடந்து போச்சு. இனிமே நடக்க போறதை பத்தி யோசிக்கலாம். ஏன் சிரிக்கிற மானசா?
இல்ல, ஓட போறத பத்தி அன்னைக்கு பேசுனீங்க, இப்போ நடக்க போறத பத்தி பேசுறீங்க. அத நினைச்சேன் சிரிப்பு வந்தது.
நாம இனிமே ஓடுறத பத்தி யோசிக்கவே வேண்டாம்.
ஏன்?
இங்க பாரு, எனக்கும் வேலை கிடைச்சிருச்சு, உனக்கும் வேலை கிடைச்சாச்சு. இனிமே நாம யாரு தயவுக்காகவும் காத்திருக்க வேண்டாம். எங்க வீட்டுல உன்னை கட்டிக்கிறதுக்கு பர்மிஷன் தரலன்னா நோ ப்ராப்ளம், நாம ரெண்டு பேரும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு செட்டில் ஆயிடலாம்.
இல்ல சிவா, இனிமேதான் ப்ராப்ளம்.
என்ன சொல்ற மானசா?
நாள் குடும்பத்துக்கு ஒரு தலைவரா எங்க அப்பா இருந்தாரு.
இப்போ உங்க அண்ணன் இருக்கானே,
இருக்கான், பேர்ல தான் ராஜா. ஆனா அவன் என் அன்னிக்கு கூஜா.
உங்க அம்மாவுக்கு சாதம் போடுறதுக்கு காசு கேட்பானா பெத்த மகன்?
ஓகே, போகட்டும். அதுக்கு நாம பணம் கொடுத்துடலாம்.
பணத்தை கொடுத்துட்டா எல்லாம் சரியாயிடுமா? சொல்லுங்க சிவா.
மானசா, நீ என்னதான் பண்ணணுங்கிற? வேணும்னா உங்க அம்மாவை நாம கூட கூட்டிட்டு வந்துடலாம், நாமளே வச்சுக்கலாம்.
ரொம்ப thanks Siva. இந்த அளவுக்கு உங்க உள்ளத்துல மனிதாபிமானம் இருக்கிறதுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்ப சந்தோஷம். எங்க அப்பாவோட ஆபீஸ் பணத்துக்கு எழுதி கொடுத்திருக்கேன், டெத் சர்டிபிகேட் எல்லாம் கொடுத்திருக்கேன். கூடிய சீக்கிரம் அந்த பணம் கிடைச்சிடும்.
அதுக்கும் நம்ம கல்யாணத்துக்கும் என்ன சம்பந்தம்
இருக்கு சிவா? அப்பாவோட ஆஸ்பத்திரி செலவுக்காக அண்ணா கடன் வாங்கியிருக்கானா.
சரி,
அண்ணி அதை சொல்லி சொல்லி காட்டுறாங்க. அந்த கடன் அடைக்கணும். இப்பதான் முதல் மாச சம்பளம் வாங்கி அண்ணன் கிட்ட தந்திருக்கேன். எங்க சாப்பாட்டு செலவுக்கு அது சரியாயிடும். இது வரைக்கும் நாங்க பட்ட சாப்பாட்டு செலவுக்கு பணம் தரணும். அது தவிர அம்மாவுக்கு மனநிலை சரியில்லை, அவங்கள ஒரு நல்ல சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் தரணும். இதுக்கெல்லாம் கணக்கு போட்டா
நம்ம 60ஆம் கல்யாணம் வந்துடும்.
என்னங்க என்னங்க?
என்ன பானு, ஏது இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க?
அப்ப இத்தனை நாளா அழகா இல்லையா?
அடடடா, இதுதான் இந்த பொண்ணு கிட்ட பெரிய வம்பு.
அது என்ன பெண்கள் எத்தனை கல் தெரியும் உங்களுக்கு?
சரி சரி, ஆரம்பிச்சிட்டியா? இப்ப நீ என்ன சொல்ல வந்த?
ஆமா ஆமா, உங்க அப்பாவோட கிராஜுவிட்டி பணம் அது இதுன்னு வரும்னு சொன்னீங்க, ஒன்னையும் காணுமே.
ம் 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 நானும் மானசாவும் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கோம்.
ஒருவேளை உங்களுக்கு தெரியாம மானசாதான் எல்லா பணத்தையும் வாங்கிட்டாளோ?
இந்த மாதிரி விவரம் புரியாம பேசாத. நானும் அப்பப்ப ஆபீஸ்ல விசாரிச்சுட்டு தான் இருக்கேன்.
என்னமோ போங்க, வர வர உங்க அம்மா ரொம்ப பைத்தியம் ஆயிட்டு வர்றாங்க. இத்தனை நாள் தனி ரூம்ல தான் தன்னந்தனியே பெனாத்திட்டு இருப்பாங்க. இப்ப என்னடானா?
பாவம் அவங்க.
ஆமா, அவங்கதான் பாவம். காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் ஒளிச்சு கொட்டுறன்னா பாவம் இல்லையா?
என்ன இது, ஒரு பேச்சுக்கு சொன்னா
பேச்சோ மூச்சோ அந்த கிழவி ரொம்ப பாடாப்படுத்துறா. திடீர்னு சிரிக்கிறா, திடீர்னு ஏன் பணம் ஏன் பணம்னு கத்துறா. அக்கம் பக்கம் என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க? புருஷன் செத்ததால மனசு பேதலிச்சு போச்சு அப்படின்னு நினைப்பாங்க, அவ்வளவுதான்.
நீங்க வேற, புருஷ சத்த வருத்தம்னா ஏன் புருஷன் ஏன் புருஷன்னு தான் கத்தணும். ஏன் பணம் ஏன் பணம்னு கத்துறாங்க. பாக்குறவங்க அவங்க பணத்தை நாம எடுத்துட்டோம்னு நினைக்க போறாங்க.
ஒருத்தர் நினைக்க மாட்டாங்க, நீ நினைக்காம இருந்தா சரி. இது பாரு, பைனான்ஸ் கம்பெனில அம்மா பணம் போட்டு ஏமாந்த கதை ஊருக்குள்ள பாதி பேருக்கு தெரியும்.
நல்லா வேணும் அந்த கிழவிக்கு. எனக்கு ஒரு பிளவுஸ் பீஸ் வாங்கி தந்திருப்பாங்களா? நாலு கிழமை நல்லது கெட்டது எதுக்கும் ஒரு பைசா செலவு பண்ணல. இப்ப மொத்தமா கோட்டை விட்டுட்டு சத்தமா அழறாங்க.
அம்மா உனக்கு மட்டும் இல்ல, மானசா கேட்டா கூட பணம் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க.
அதான் பணத்தை வச்சுக்கிட்டு இல்ல இல்லன்னு பஞ்சு பாட்டு பாடினா பணம் இப்படி ஒரே அடியாத்தான் இல்லாம போகும்.
பாரு, சரி சரி, எனக்கு ஆபீஸ் ஃபைல் எல்லாம் கொஞ்சம் பார்க்கணும்.
ஆமா, நான் பேச வந்தா ஆபீஸ் ஃபைல் பாப்பீங்க. அதான் நாம இப்ப கோழிய பாத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கோம். உங்க அப்பாவோட கடைசி காலத்துக்கு எத்தனை செலவு நீங்க கணக்கு போட்டீங்களா?
அதான் அப்பாவோட ஆபீஸ் பணம் வரப்போகுதே, எல்லாம் அப்ப பாத்துக்கலாம் விடு.
பெரிய ஆபீஸ் பணம். அந்த மனுஷன் அந்த பணத்துல எத்தனை லோன் வாங்கி இருக்காரோ. நான் சொன்னா உங்களுக்கு கோபம் தான் வரும். எதுக்கும் நாளைக்கு ஆபீஸ்ல விசாரிச்சு பாருங்க. என்ன
சரி சரி, எல்லாம் நாளைக்கு பார்க்கலாம். தொண தொணன்ட்டு இப்ப என்ன ஆபீஸ் ஃபைல பார்க்க விட.
ஆபீஸ் ஃபைலு இதுக்கே பாத்துட்டு இருங்க, பொண்டாட்டிய பாத்துறாதீங்க.
என்ன சொல்றீங்க சார்?
எஸ் மிஸ்டர் ராஜா, உங்க அப்பாவோட கிராஜுவேட்டி பணம், ப்ராவிடென்ட் ஃபண்ட் பணம் எல்லாம் ரெடி. பட் அதுல ஒரு சிக்கல்.
சிக்கலா?
எஸ், வினோத்னு ஒரு பையன் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கான், ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கான்.
வினோதா? யார் சார் அது?
உங்க அப்பாவோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் சொன்னா உங்க அப்பாவோட கல்யாண பத்திரிக்கை, போட்டோஸ் எல்லாம் ப்ரூஃப் அனுப்பிச்சிருக்கான். அவனோட கணக்குப்படி பார்த்தா வினோத்தோட அம்மா தான் உங்க அப்பாவோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்.
My God,
அவங்கள உங்க அப்பா டைவர்ஸ் பண்ணல. சோ சட்டப்படி உங்க அம்மா செகண்ட் ஒய்ஃப். வினோத் உங்க அம்மாவை உங்க அப்பாவோட கீப்புன்னு லெட்டர் போட்டிருக்கான். சோ முதல் உரிமை அவனுக்கு தானா.
என்ன சார் இது?
இத பாருங்க, இதுல என்னால ஒன்னும் பண்ண முடியாது. நீங்க அந்த வினோத்தை பார்த்து பேசுங்க. நீங்க 3 பேரும் கலந்து முடிவு பண்ணதுக்கு அப்புறம் என்கிட்ட வாங்க. இந்த பணத்தை கொடுக்க உங்க 3 பேருடைய கையெழுத்தும் தேவை.
My God, இது என்ன சார் இது புது குழப்பம்?
எதுக்கும் உங்க மதர் கிட்ட இதை கேட்டு பாருங்க. ஒருவேளை அவங்களுக்கும்
முடியாது சார், முடியவே முடியாது சார். எங்க அப்பா இறந்து போன அதிர்ச்சியில அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்க கிட்ட எதையும் கேட்டு ஒன்னும் பதில வாங்க முடியாது சார்.
சரிங்க, இந்தாங்க வினோத்தோட விலாசம். நீங்களும் உங்க சிஸ்டரும் போய் அவரை மீட் பண்ணி பாருங்க. Good luck, all the best.
அப்ப நான் வரேன் சார். மானச, நீயா? யாரோ ஒரு பொண்ணு என்ன பார்க்க வந்திருக்காங்கன்னு அசிஸ்டன்ட் சொன்னப்ப நான் யாரோன்னு நினைச்சேன்.
அண்ணா, இத பத்தி போன்ல பேச முடியாதனாலதான் நேர்லயே பெர்மிஷன் போட்டு வந்திருக்கேன். எனக்காக ஒரு half an hour spend பண்ணுவியாண்ணா?
என்னம்மா சொல்ற நீ?
அண்ணா, நீ வெளியில சந்திக்கிறப்போ நல்லவனா தான் இருக்க, ஆனா வீட்ல பரவாயில்ல, இது காலத்தோட கட்டாயம்.
ம்,
சரி, அப்பாவோட ஆபீஸ்ல சொல்லி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா மானஸா, மானஸா, அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம.
அண்ணா, இது நம்ம குடும்ப கௌரவம்.
ஆமா
அப்பா தப்பு செஞ்சாரா, எப்படி, ஏன் அப்படிங்கறதெல்லாம் ஆராய்ச்சி பண்றதை விட அந்த சூழ்நிலை எப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஆனா அது இப்ப நமக்கு தேவையில்லை. காலம் மாறியாச்சு. இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்ச ஒரே ஆள் நம்ம அம்மா.
ஆமா,
அவங்க இப்ப மனநிலை சரியில்லாதவங்களா இருக்காங்க.
ம்,
எப்படியும் இந்த பிரச்சனைய நாம சால்வ் பண்ணிடுவோம்.
சரி
பட் ஒரு சின்ன வேண்டுகோள்னா, இத பத்தியெல்லாம் அன்னிக்கிட்ட எதுவும் சொல்லிடாத.
சொல்லு மானசா.
ஏற்கனவே ஃபைனான்ஸ் கம்பெனில போட்ட பணம் மூழ்கிடுச்சுன்னு அண்ணி புலம்பிட்டு இருக்காங்க.
ம்
அதோட நம்ம குடும்ப கௌரவத்தையும் சேர்த்து சந்தைக்கு இழுத்துடுவாங்க.
ம் ம்.
எனக்கு சத்தியம் பண்ணி கொடுன்னா, இத பத்தி யார்கிட்டயும் மூச்சு விடுறது இல்லைன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுண்ணா, பிளீஸ்ண்ணா.
இதை பாருமா, சத்தியமா சத்தியமா இதையெல்லாம் நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ஆனா இந்த வினோத்தை
நான் மீட் பண்றேன். ஒரு ஆண் பேசுறதை விட ஒரு பொண்ணு பேசினா கொஞ்சம் நல்ல முடிவா ஏற்படும்னு நினைக்கிறேன்.
ம் சரி,
அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். நீ செலவழிச்ச பணத்துக்கு நான் கேரண்டி.
இதை பாருமா மானசா, நான் சிலுவையில் அறப்பட்ட மாதிரி இருக்கேம்மா. என்னால எதுவும் பேச முடியல. பட் ஒன் திங்கம்மா, பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் என்னோட முடிவை சொல்றேன்.
Very good. அந்த முடிவு ஒரு புதிய ஆரம்பமா இருக்கட்டும். நான் வரேன்னா.
போயிட்டு வாமா.
வணக்கம்மா. இங்க அவுட் ஹவுஸ்ல வினோத்னு ஒருத்தர்
ஆமா இருக்காரு.
வீடு பூட்டி இருக்கு, அதான் உங்களுக்கு விவரம் தெரியுமான்னு கேட்க வந்தேங்க.
அம்மாவும் பிள்ளையுமா சில மாசத்துக்கு முன்னால இங்க குடி வந்தாங்க. அந்த அம்மா ரொம்ப நல்லவங்க. நான் அவங்களுக்காகத்தான் போனா போகுதுன்னு பூட்டி இருந்த வீட்டை கொடுத்தேன்.
அந்த அம்மா பேரு லக்ஷ்மி.
லக்ஷ்மி.
பாக்கியம், பாக்ய லக்ஷ்மி. அப்பா லக்ஷ்மிகளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டுதான் விட பெத்துட்டாரு போல இருக்கு.
என்னம்மா என்னம்மா யோசிக்கிறேன்?
அது ஒண்ணும் இல்லம்மா. இப்போ அவங்க எங்க இருக்கான்னு தெரியுமாமா?
அவங்க தன் புருஷனை தேடிட்டு தான் இங்க வந்தாங்களாம். புருஷனை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள இவங்க ஒரு விபத்துல இறந்துட்டாங்கம்மா.
My God, இது இது எப்பமா நடந்தது?
கிட்டத்தட்ட 2-3 மாசம் இருக்கும். அம்மா இறந்ததுல இருந்து அந்த புள்ள வினோத் சரியான நேரத்துக்கு வீட்டுக்கு வரதே இல்லை. நேரம் கெட்ட நேரத்துல வரான்.
அப்படியா? ம்
ராத்திரி 12 மணிக்கும் 1 மணிக்கும் வரான். அவனை காலி பண்ண சொல்லியிருக்கேன். ஏதோ ஒரு கேஸுக்காக அலையறானா, அது முடிஞ்சதும் காலி பண்ணிட்டு தான் சொல்லியிருக்கான்.
ம் எல்லாமே காலி பண்ணிட்டாங்க. நேரம் கெட்ட நேரம் நான் சொன்னீங்க. ஆமாமா, இப்போ எல்லாருக்குமே கெட்ட நேரம் தான். அம்மா, அந்த வினோத் வந்தா
அவன் வர நேரத்தை எல்லாம் கண்டுபிடிக்கவே முடியாதுமா. ஏதாவது சொல்லணும்னா நீயே சொல்லிக்கோ. ஆமா, வினோத் உனக்கு என்ன உறவா?
ஆமாமா, நெருங்கிய உறவு. ஆனா இப்போ உறவை பத்தியும் உரிமைய பத்தியும் சொல்ல முடியாது. ஒரே வீட்டுல வாழ வேண்டிய உறவு இப்போ இப்படி திசை மாறி போயிருக்கு.
ம்,
பரவாயில்லம்மா, நானே வினோத பாத்துக்கிறேன்.
சரிம்மா.
அம்மா, அம்மா, யாருகிட்ட பேசிட்டு இருந்த?
ம் ம். யார் சிவாவா? இப்பதான் எழுந்து வரியா? மணி என்ன தெரியுமா? 9.
ஏமா ஞாயிற்றுக்கிழமை கூடவா தூங்க விட மாட்டேங்கிறிய? அது சரி, யார் அது? பேச்சு குரல் கேட்டுதே.
யாரோ ஒரு பொண்ணு நம்ம அவுட் ஹவுஸ்ல குடியிருக்கிற வினோத தேடிட்டு வந்திருக்கா.
அம்மா, அந்த வினோத் மோசமானவன். அவனோட அம்மாவுக்காக இத்தனை நாள் நீ பேசாம இருந்த. இன்னமும் அப்படி இருந்தா இன்னைக்கு ஒரு பொண்ணு தேடிட்டு வருவா, நாளைக்கு இனியொருத்தி வருவா. நம்ம அவுட் ஹவுஸ ஏதாவது சென்ட்ரா மாத்திடுவான். முதல்ல காலி பண்ண சொல்லி வக்கீல் நோட்டீஸ் விட சொல்லுமா.
அவசரப்படாதே சிவா, அவசரப்படாத. கோர்ட்டுக்குன்னு போனா கேஸு அது இதுன்னு வருஷ கணக்கா இழுத்துருவாங்க. பேசாம அவுட் ஆஃப் the court பேசி முடிச்சுட்டா போச்சு.
அப்பா உனக்கு ஆபீஸ் விஷயங்களை எல்லாம் நல்லா தான் கத்து கொடுத்திருக்கிறாரு. ஓகே your honour, என்னோட கேஸ்ல ஜட்ஜ்மெண்ட் எப்போ?
உன்னோட கேஸா? என்னது அது? <laughs> ஏதாவது திருட்டு குற்றத்துல மாட்டிட்டு இருக்கியா?
ஆமாம்மா, திருட்டு குற்றம் தான். ஒரு பொண்ணோட மனசை திருடுற குத்தம்.
<laughs> இபிகோ செக்ஷன் 302 படி அப்படிதானே?
அம்மா, என்னோட சொந்த முயற்சியில சவால் விட்டு வேலை வாங்கிட்டேன். முதல்ல வேலைக்கு போ, அப்புறம் காதலின்னு சொன்னீங்க. வேலையும் கிடைச்சாச்சு.
சொந்த முயற்சியில வேலை, சொந்த முயற்சியில காதல், இனி சொந்த முயற்சியில கல்யாணமா?
நோ நோ, என் காதலி ரொம்ப நல்லவம்மா. உங்க ஆசையோட தான் எங்க கல்யாணம். சொந்த முயற்சியில ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம்னா என்னைக்கே பண்ணிருப்போம்.
ஓ,
அவதான் பெரியவங்க மனசு மாறிடும், காத்திருப்போம்னு சொன்னான்.
என்ன சிவா, நீ சொல்றத கேட்டா நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப ஏத்த பொண்ணு மாதிரி தெரியுது.
தேங்க்யூமா, thank you very much.
என்னைக்கு நம்ம பொண்ணு பார்க்க போலாம்?
அம்மா, நாம அவங்க வீட்டுக்கு போக வேண்டாம்.
ஏன்?
அங்க ஏகப்பட்ட குழப்பம். நான் அவளை கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கே வர்றேன்.
ஓ, ஏன் அவங்க வீட்டுல பெரியவங்க யாருமே இல்லையா?
ஏன் இருக்காங்க இருக்காங்க, அவங்க அண்ணன் இருக்கான்.
அவன் நல்ல அண்ணன் தானே, நம்ம அவுட் ஹவுஸ்ல குடியிருக்கானே வினோத், அவன மாதிரி ஏதாவது ஒரு ரவுடி அண்ணனா இருக்க போறான்.
இல்லம்மா, அவங்க குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம். முதல்ல என்னுடைய காதலியை கூட்டிட்டு வர்றேன், அவளை பாருங்களேன்.
அப்புறம் என்னத்த பாக்குறது, கல்யாணத்துக்கு நாள் பார்க்க வேண்டியதுதான்.
வணக்கம், நான் மானசா வந்திருக்கேன். நீ சொன்னபடி சொன்ன இடத்துக்கும் வந்திருக்கேன்.
மானசா? ஓ, எங்க அப்பா பெத்த ரத்தனமா? மொத மனைவிய நடுத்தருவுக்கு அனுப்பிட்டு அந்த பெரிய மனுஷனுக்கு ரெண்டாவது கல்யாணமா? சரி, எங்க அம்மா ஒரு ஏமாளி. இத்தனை நாளா இதெல்லாம் வெளியே சொல்லாம ஏமாத்திட்டா. அவ உடம்புக்கு முடியாம போனப்பதான் விவரமே தெரிஞ்சது. எங்க அப்பனை தேடத்தான் நாங்க இங்க வந்தோம். ஆனா எங்க அம்மா செத்துட்டாங்க. உங்களெல்லாம் சும்மா விட போறது இல்ல, கேஸ் போட்டு கோர்ட்டுக்கு இழுப்ப.
வினோத், நான் உன்னை தேடி வந்ததே உன்கிட்ட சமரசம் பேசத்தான். கோர்ட்டுக்கு போய் அங்க நம்ம குடும்பத்தோட மானம் சந்தி சிரிக்கணுமா? யோசிச்சு பாரு, இது நம்ம குடும்ப கௌரவம்.
பெரிய கௌரவம். அப்படி கௌரவமா வாழ நினைக்கிறவர் ஏன் ரெண்டு கல்யாணம் கட்டிக்கிட்டாரு? அதுவும் தன்னோட முத கல்யாணத்தை ஏன் மறைச்சு வச்சாரு? எங்களை எல்லாம் நடு வீதியில ஏன் கொண்டு வந்தாரு?
இத பாரு வினோத், இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடியவங்க ரெண்டே பேரு, உங்க அம்மாவும் எங்க அப்பாவும். ரெண்டு பேருமே செத்துட்டாங்க. அவங்க கடந்த காலத்தை பத்தி ஆராய்ச்சி செய்யறதை விட நம்ம எதிர்காலத்தை பத்தி யோசி வினோத்.
எது எது எதிர்காலமா? அது காலம் இல்ல, காலன். இத பாரு, உங்க அப்ப தப்பு தப்பு தப்பு. நம்ம அப்பனோட பணத்துல எனக்கு பாதி வரணும்.
பாதியா? நாம 3 பேர் இருக்கோம். ஏற்கனவே எங்க அண்ணன் ராஜா அப்பாவோட வைத்திய செலவுக்கு ஏகப்பட்டது செலவழிச்சிருக்கான்.
என்ன பெருசா நியாயம் பேசுற? என் படிப்பு எதிர்காலம் எல்லாம் போச்சே. அதுக்கு அப்பா செலவழிச்சிருந்தா எத்தனை ஆயிருக்கும்?
ஓகே, இப்போ பணத்தை 3 பாகமா பிரிச்சுக்குவோம்.
பாதி பணம் எனக்கு வேணும்.
அவசரப்படாத வினோத், என்னோட ஷேரையும் உனக்கே தந்துடுறேன். ஓகேயா?
தியாகமா? I don't care. எனக்கு தேவை பணம். அதுவும் இப்ப உடனே வேணும்.
வினோத், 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 இப்படி குடி போதில மயங்கி விழுந்துட்டானே, இப்ப என்ன பண்றது? வினோத் கிட்ட கையெழுத்து வாங்குற வரைக்கும் இவனை என் கண் பார்வையிலேயே தான் இருக்கணும். இவனை என் வீட்டுக்கு கூட்டிட்டு போனா ஐயோ வேண்டாப்பா, வீட்டுல இருக்கிறதுக்கு ஒரு பைத்தியம் போதும். அதுக்கு துணையா இன்னொரு குடிகாரன் வேண்டாம், வேண்டவே வேண்டாம். வினோத ஆட்டோ வச்சு அவனோட அவுட் ஹவுஸ்லயே கொண்டு போய் விட்டுடுறேன், அதான் சரி. அந்த அவுட் ஹவுஸ் சாவி எங்க இருக்கும்? இந்த ஷர்ட் பாக்கெட்ல தேடி பார்க்கலாம். Thank God, நல்ல வேளை சாவி இருக்கு. வினோத், வினோத் எந்திரி. வினோத் புடிச்சுக்கோ, தோல் எந்திரி, எந்திரி, புடிச்சுக்கோ வினோத். பத்திரம் பத்திரம், பார்த்து விழுந்துடாத. Auto, auto, auto.
யாரது? மானசாவா? இவ பார்க்கல. யாரவ? என்ன உறவு? அவனோட கை கோர்த்துட்டு ஆட்டோவில ஏறி போறாளே, எங்க போறா? மானசா, உனக்காக காத்திருப்பேன்னு சொன்னேன். நல்ல முடிவோட நான் வந்திருக்கேன். ஆனா ஆனா நீ எனக்கு மரணத்தை தீர்ப்பு எழுதிட்டியே மானசா, மரணத்தை தீர்ப்பு எழுதிட்டியே.
யாருது? சிவாவா? என்ன சிவா, என்ன என்னமோ மாதிரி இருக்கே? வெளியே போறது சந்தோஷமா தானே போனேன். உடம்பு சரியில்லையாப்பா?
ஒண்ணு இல்லம்மா.
உன்னோட காதலிய பாத்தியா? எப்ப நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர போற?
பார்த்தேன். ஆனா ஆனா அவன் நான் கூப்பிடாமலேயே நம்ம வீட்டுக்கு வரதா சொல்லிட்டாம்மா.
என்னப்பா சொல்ற? என்ன சொல்ற? சூடா ஏதாவது தரட்டுமா? காஃபி சாப்பிடுறியாப்பா?
இல்லம்மா, நான் ஏற்கனவே சூடாத்தான் வந்திருக்கேன். சூடு தாங்க முடியலம்மா. ஏம்மா, அவுட் ஹவுஸ்ல இருக்கிற வினோத்தை காலி பண்றதை பத்தி என்ன யோசிச்சு வச்சிருக்கேன்?
இப்ப கூட அவனை ஒரு பொண்ணு ஆட்டோல கூட்டிட்டு வந்து விட்டதை பார்த்தேன். சீக்கிரமா இதுக்கு ஒரு முடிவு கட்டிடணும். இல்லைன்னா விஷயம் ரொம்ப விபரீதமாயிடும்.
அந்த பொண்ணு யாராம்மா?
அன்னைக்கு ஒரு நாள் இதே பொண்ணுதான் அந்த வினோத விசாரிச்சுட்டு வந்தா. நம்ம வீட்டுக்கு வந்திருந்தப்ப நீ கேட்டியே.
இந்த பொண்ணா?
அதே பொண்ணுதான். ஆமா, அன்னைக்கு நீ கூட பேச்சு குரல் கேட்டதுன்னு யாருன்னு கேட்டியே, அன்னைக்கு தான். ஏன் அந்த பொண்ணு உனக்கு தெரியுமா?
சே சே, ஊர்ல மேயற கழுதிகளை பத்தி எல்லாம் எனக்கு என்னம்மா கவலை? எனக்கு எப்படிம்மா தெரியும்?
இந்த பொண்ணுதான் அன்னைக்கு வந்திருந்தா. வினோத் ஏதோ நெருங்கின உறவுக்காரனா, ஒரே வீட்டுல வாழற உறவுன்னு கூட சொன்னா.
ஒரே வீட்டுல வாழ்ற உறவா? பழைய உறவா புது உறவா?
அதுதான் என்ன புறக்கணிச்சிட்டாளா?
சிவா, என்ன சிவா யோஜனை? என்னமோ வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன், உன் முகமே சரியில்லையேப்பா.
அம்மா, ஆபீஸ் விஷயமா நான் கொஞ்சம் வெளியூர் போக வேண்டி இருக்கும் போல இருக்கு. திரும்பி வர்றதுக்கு 6 மாசம் ஆகும்.
6 மாசமா? அப்போ அதுக்குள்ள உன் கல்யாணத்தை நிச்சயம் பண்ணிடலாம் இல்லையா?
இல்லம்மா, இப்போ அவசரப்பட வேண்டான்னு என் காதலி சொல்லிட்டா. உங்களுக்காக 6 மாசம் என்ன, 6 வருஷம் கூட காத்திருப்பேன்னு சொல்லிட்டா. அதனால நான் தாமா கல்யாணத்துக்கு முன்னால காசி யாத்திரை போறேன்.
என்ன புள்ளையோ போப்பா, அன்னைக்கு நீ தான் கல்யாணத்துக்கு ரொம்ப அவசரப்பட்ட, இப்ப நீயே தான் அமைதியா இருக்கே, என்னாச்சு?
காலம் மாறி போச்சுமா.
என்னமோ காதல் மாறாம இருந்தா சரி.